இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்க லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா நம்ம கீரை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அரைக்கீரையை அரைக்கீரை ம கீரையை வந்து வெறும் கீரையை மட்டும்தான் சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். தண்டு போடலை, தண்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தண்டு எதுக்குன்னு பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தண்டு வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு நூறு சின்ன வெங்காயம், ஒரு ப ஒரு பெரிய கட்டி பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இது எப்படி செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து கூட வந்து ஒரு முருங்கைக்கீ முருங்கைக்காய் போடலாம், இல்லைன்னா கத்திரிக்காய் இல்லை உருளைக்கிழங்கு ஏதாச்சும் ஒரு காய் போட்டு நல்லா புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி, இந்த நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், கடுகு எல்லாம் போட்டு நல்லா வெடித்த உடனே கீரைத்தண்டை வதக்கி விட்டு நல்லா சின்ன வெங்காயம் வதக்கிட்டு தக்காளியை மூணு தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா வ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு குழம்பு தூள் போட்டு நல்லா பூண்டையும் நல்லா பார்த்திங்கன்னா செவக்க வதக்கிடணும். அதுக்கப்புறம் குழம்பு தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றி அப்படியே நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டிங்கன்னா இந்த அரைக்கீரை கடையலுக்கும் அந்த புளி குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். இந்த கீரை தண்டை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. பிடிச்சிருந்தா குழம்பு வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதுக்கு வந்து முட்டை இல்லைன்னா அவிச்ச முட்டை இல்லைன்னா அப்பளம், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.